ஒரு அழகான கிராமம் இருந்துச்சா. அந்த கிராமத்துல மாலான்னு ஒரு பொண்ணு இருந்தாளாம். அந்த மாலா கத்துக்கிட்ட பாடத்தை பத்தி தான் நாம இந்த கதையில பார்க்க போறோம். அம்மா, நான் ராமுவோட போய் விளையாடிட்டு வந்துடவா அம்மா? ராமுவை நான் வர சொல்லியிருக்கேன். நான் போய் ஒரு 2 மணி நேரம் விளையாடிட்டு திரும்பி வந்துடுறேம்மா. சாப்பிட்றதுக்கு வந்துடுவேன். நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க அம்மா. மாலா, மழை வர்ற மாதிரி இருக்கு. நீ போயிட்டு சீக்கிரம் வந்துடணும் என்ன? அம்மா உனக்காக சாப்பாடு பண்ணி வச்சிருக்கேன். கரெக்டான நேரத்துக்கு வந்துடணும். பார்த்து போயிட்டு வாம்மா. கவனமாக விளையாடு. மாலா விளையாட செல்லும் வழியில ஜமீன்தார் ஒருவர் தாமதமா வந்த வேலைக்காரரை திட்டிக்கிட்டு இருக்கிறத நின்று பார்க்கிறா.
உனக்கு புத்தியே வராதாடா? எப்பவுமே இந்த மாதிரி தாமதமா வந்தேன்னா வேலையை யாரு செய்யறது? சம்பளம் மட்டும் சரியா வாங்க தெரியுதில்ல, ஏன் பொறுப்பா நடந்துக்க மாட்டியா? உனக்கு சம்பளமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
கேட்ட வேலைக்காரர் அந்த இடத்தை விட்டு ரொம்ப வருத்தமாகவும் சோகமாகவும் வாடி போய் செல்கிறாரு. இதை எல்லாத்தையும் மாலா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. ராமுவோட விளையாட மாலா வெகு நேரமா காத்துட்டு இருக்கா. ராமு மிகவும் தாமதமா வர. மாலா, மன்னிச்சிடு, கொஞ்சம் தாமதமா வந்துட்டேன். ரொம்ப நேரம் காத்துட்டு இருக்கியா? சரி வா, நாம விளையாட போலாமா? இது கூட சரியான நேரத்துக்கு வர தெரியாதா உனக்கு? ஏன் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க? உன் கூட இனி நான் விளையாடணுமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நீயே தனியா விளையாடிக்கோ ராமு. இப்படிதான் பண்ணிட்டு இருப்பியா நீ எப்பவும்? நிறுத்து மாலா, எதுக்காக இவ்வளோ கடுமையா நடந்துக்கிற? நான் தான் மன்னிப்பு கேட்டுட்டேன்ல. இப்படி பேசினா இனி யாருமே விளையாட வரமாட்டாங்க உன் கூட பாரு. உனக்கு ஏன் இங்க சோகமா வந்து உட்கார்ந்துருக்க? ராமுவோட விளையாட போறேன்னு சொன்னேனி, ஏன் போகலையா? ராமுவனா ரொம்ப கடுமையான சொற்களால திட்டிட்டேம்மா. அவன் தாமதமா விளையாட வந்ததுக்காக. அவன் இனிமேல் என் கூட விளையாடவே வரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாம்மா. நீ பண்ணுனது ரொம்ப பெரிய தப்பு மாலா. நீ மற்றவங்க கிட்ட அன்பாக தான் நடந்துக்கணும். கடுமையான சொல்லால பேசுனீன்னா இனிமே உன் கூட யாருமே இருக்க மாட்டாங்க, யாருமே விளையாட வர மாட்டாங்க. நீ முதல்ல ராமு கிட்ட போய் மன்னிப்பு கேளு. நீ எப்பவும் அன்பாக நடந்துக்கிறத கற்றுக்கோ. அப்போதான் உனக்கு நிறைய நண்பர்கள் கிடைப்பாங்க, நிறைய உறவினர்களும் கிடைப்பாங்க. மாலா, நான் சொல்கிறது உனக்கு புரிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். போய் முதல்ல மன்னிப்பு கேட்டு ராமுவோட விளையாடு மாலா.
நான் பண்ணது தப்பு தான். நான் இனி இப்படி நடந்துக்க மாட்டேம்மா. எல்லார்கிட்டையும் அன்பாக தான் நான் இருப்பேம்மா. நான் ராமு கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுறேன். நான் இனி அன்பாவே இருக்கம்மா. தவறை உணர்கிறாள் மாலா. தவறை உணர்ந்த மாலா ராமுவை காண ராமுவை தேடி செல்கிறாள். தெரியவில்லை ராமு மாலாவை மன்னிப்பானா என்று. வாங்கள் நண்பர்களே, பார்ப்போம் ராமு என்ன செய்கிறான் என்று. மன்னிச்சிடு, நான் பண்ணது பெரிய தப்பு தான். இனிமே நான் அப்படி நடந்துக்க மாட்டேன். நான் அந்த பண்ணையார் பேசுறத பார்த்து அவர் மாதிரியே கடுமையாக உன்கிட்ட பேசிட்டேன். நீ இனி தாமதமாக வந்தாலும் பரவாயில்லை ராமு. நான் இனி இப்படி கடுமையாக உன்கிட்ட நடந்துக்க மாட்டேன். இனி நான் எல்லார்கிட்டையும் அன்பாக தான் நடந்துக்க போகிறேன் ராமு. நான் பண்ணது பெரிய தப்பு தான். என் அம்மா எனக்கு அதை புரிய வச்சுட்டாங்க ராமு. இனிமேல் நான் உன் கூட விளையாடுவேன். நீ தப்பை உணர்ந்துட்டல்ல, அதுவே நல்லது மாலா. சரி, நாம இனி ஒன்னாவே விளையாடலாம் மாலா. எல்லார்கிட்டையும் அன்பாவும் சந்தோஷமாவும் இரு மாலா. எப்பவும் உன்னை மாத்திக்காத. வந்து ஆனந்தமாய் விளையாடினார். இந்த மாலா உங்களிடம் ஏதோ கூற வருகிறார் பசங்களா. நான் ராமு கிட்ட நடந்துக்கிட்ட மாதிரி யாரும் கடுமையா நடந்துக்காதீங்க, அன்பா நடந்துக்கோங்க. அப்போதான் நமக்கு நிறைய நண்பர்கள் கிடைப்பாங்க பசங்களா. புரிஞ்சுதா உங்களுக்கு?